டிப்பிங் சாஸான ரெட் சில்லி சாஸ் தான் இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். டிப்பிங் சாஸ்னால் நம்ம சமோசா, வடா, பிரெட் ஸ்லைஸ் தொட்டு சாப்பிடுவோம் இல்லையா? அது போக ஃப்ரைட் ரைஸில் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் நல்லா காஞ்சதும் அதில் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நாம் இந்த ரெட் சில்லி சாஸ் செய்கிறதுக்கு சேர்க்க போகிற ஒவ்வொரு பொருளும் நம்மளுக்கு நல்ல வாசனையும் சுவையும் கொடுக்குங்க. பாருங்கள், நெய் நல்லா காஞ்சதும் 3/4 ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்தாதாங்க நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ அதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதோட நம்ம அடுத்து பூண்டு சேர்க்க போகிறோம். நான் 8லேருந்து ஒரு 10 பல் பூண்டு இதில் சேர்த்துக்கிறேங்க. பூண்டு எந்த அளவுக்கு வதங்கி நிறம் மாதிரி வருதோ அந்த அளவுக்கு நம்ம வீடே மணக்குங்க. பாருங்கள், பூடை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். நிறம் மாதிரி வரட்டும். பாருங்கள், இப்போ தான் நிறம் மாறிக்கிட்டு இருக்கு. இதோட நாம் அடுத்து மிளகா வத்தல் சேர்க்க போகிறோம். நான் நல்ல கலரான காரமான மிளகா வத்தல் 5 எடுத்திருக்கேங்க. நீங்கள் காரம் கம்மியாக சேர்ப்பீங்கன்னா காரம் கம்மியான வத்தலாக வாங்கிக்கோங்க. இல்லைன்னா 2 வத்தல் குறைச்சி சேர்த்துக்கோங்க. அது உங்களோட டேஸ்ட்டை பொறுத்தது, மிளகா வத்தலோட தன்மையை பொறுத்தது. இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வத்தல் நல்லா வதங்கவும் ஒரு பழுத்த தக்காளி, ஒரு பெரிய பழமாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதை நறுக்கி அதில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து அவ்வளோ சீக்கிரம் சில நேரங்களில் வதங்குறதில்ல. ஸோ கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம வதக்கணும். நம்ம எப்படினாலும் ரெட் சில்லி சாஸ்க்கு வந்து உப்பு சேர்க்க போகிறோம். ஸோ நான் இப்போமே தக்காளிக்கு கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்துட்டேன்னா தக்காளியும் ஈஸியாக வதங்கிருங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டே சேர்த்துட்டேங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் லேசாக வந்து சுருங்கி வர்ற அளவுக்கு வதக்கினா போதும். ஏன்னா நம்ம இதை ஆற வச்சு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் நம்ம நல்லா அரைக்க போகிறோம். அரைச்சதுக்கப்புறம் அதை ஒரு ஜல்லடையில் வடிகட்டினீங்கன்னா இந்த மாதிரி திப்பி திப்பியாக நின்றுங்க. நம்மளுக்கு நல்ல ஒரு சாறு கிடச்சிரும். இப்போ நம்ம ரெட் சில்லி சாஸ் ரெடி பண்ணுறதுக்கு பேனை காய வச்சு அதில் 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க சாறை அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சாறு நல்லா ஆரஞ்சு கலராக இருக்குது. போக போக அது நல்ல கலர் மாதிரி வரும், ஒரு மேஜிக் மாதிரி இருக்குங்க. நல்லா கொதிக்கட்டும். ஊட ஊட கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொதிக்கும் போது புளிப்பு டேஸ்ட்டுக்காக நான் ஒரு எலுமிச்சம் பழச்சாறு அதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வினிகர் கூட சேர்த்துக்கலாம். வினிகர்னால் 1லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். ஸோ புளிப்பும் உப்பும் சரி பார்த்து தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இப்போ நல்லா கொதிச்சு வருது. இதோட நான் 3/4 ஸ்பூன் அளவு சீனி சேர்க்குறேன். ஏன்னா காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. காரத்தை பேலன்ஸ் பண்ண உங்களுக்கு தேவையான அளவு சீனி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வத்தி கொதிச்சு வருது. இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. கலர் நல்லா ரெட்டிஷாக மாறிடுச்சு. நீங்கள் அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா ஈஸியாக ஆறிடுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது ஆறவும் ஒரு பவுலில் மாற்றி சர்வ் பண்ணலாம். நீங்கள் இதை அதிகமாக செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும்லாம் அவசியம் இல்லைங்க. இதை நீங்கள் அப்பப்போ சுட சுட செஞ்சு சாப்பிடலாம். வீட்டில் உள்ள பொருட்களே போதுமானது. ஸோ இந்த டிப்பிங் சாஸான ரெட் சில்லி சாஸ்க்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.